உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. மன வாழ்க்கையை கொடுக்கும் மகாலட்சுமி அலங்கார பூஜை. நிறைய பேர்த்துக்கு திருமண தடைங்கிறது ஒரு முக்கியமான தடையாகவே இருக்குது. என்ன செஞ்சு என்ன pariharam பண்ணாலும் திருமணம் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க சுக்கிரனுக்குரிய பரிகாரத்துக்கான கடவுள் உங்களுக்கே தெரியும் மகாலட்சுமி அப்படிங்கிறவங்க. இந்த மகாலட்சுமியை முறையாக வழிபாடு பண்ணால் நிச்சயமாக சந்தோஷம் கிடைக்கும், சீக்கிரமாக மங்கள வாழ்க்கை நம்மளுக்கு அமையும். இந்த மகாலட்சுமியை எப்படி நீங்கள் வழிபாடு பண்ணணும்னா அந்த மகாலட்சுமியை அலங்காரம் பண்ணி பார்க்கணும், புரியுதுங்களா? மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்து அலங்காரம் பண்ணி பார்த்தீங்களா 100% உங்களுக்கு திருமண தோஷம் நிவர்த்தி ஆகும். அதனால் உங்கள் அருகாமையில் இருக்கிற மகாலட்சுமி கோயிலுக்கு போய் மகாலட்சுமிக்கு அலங்காரம் பண்ணுங்கள். நல்லா கிராண்டாக அலங்காரம் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு எப்படி ஒரு அலங்காரம் பண்ணலான்னா, இப்போ நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அலங்காரத்தோட ரொம்ப அம்சமாக அம்மா உட்காந்துட்டு இருக்கான்னு. இந்த மாதிரி நீங்கள் அலங்காரம் பண்ணுங்கள். இந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு என்ன மாதிரி முடியுதோ அந்த மாதிரிலாம் அலங்காரம் பண்ணுங்கள். மகாலட்சுமி கோயிலில் மகாலட்சுமிக்கு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி அவங்கள தரிசனம் பண்ணீங்களா கண்டிப்பாக உங்களுக்கும் அலங்காரம் செய்யக்கூடிய வாய்ப்பு கொடுப்பா, புரியுங்களா? இந்த கல்யாணத்துக்கு பெரிய மேக்கப்போடு நீங்கள் அலங்காரம் பண்ணி மணவறையில் உட்காரீங்களே அந்த பாக்கியத்தை கொடுப்பா. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் குபேர பகவானையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிரனோட கடவுளுக்கு குபேரனும் இருக்கிறார். அப்போ மகாலட்சுமியும் அலங்காரம் பண்ணிவிட்டு குபேரனையும் சேர்த்து அலங்காரம் பண்ணி நீங்கள் தரிசனம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்கள் அருகாமையில் இருக்கிற இந்த கோவில்களில் மகாலட்சுமி குபேரன் இருக்கிற கோவிலில் நீங்கள் அலங்காரம் பண்ணி மகாலட்சுமி தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட பாப விமோசனம் குறைஞ்சி திருமண தோஷத்துக்கான தடைகள் குறைஞ்சி நிச்சயமாக அந்த வாய்ப்பு கொடுப்பா. ஏன்னா எல்லாராலையும் அலங்காரம் பண்ண முடியாதுங்க. சுவாமியை நம்ம நினச்ச நேரத்துக்கு அலங்காரம் பண்ண முடியாது. அந்த மாதிரி சீக்கிரம் அலங்காரம் பண்ணி சீக்கிரமாக திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை தேடிக்கோங்க. இந்த புண்ணியம் உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நல்லது செய்யும். ஏன்னா ஒரு கடவுளை அலங்காரம் பண்ணி பார்க்குறதுங்கிறது ஒரு முக்கியமான விசேஷ நாட்கள் தான் அலங்காரம் பண்ணுவாங்க. எல்லா நாள்லேயும் அலங்காரம் பண்ண மாட்டாங்க, புரியுதுங்களா? அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அருகாமையில் உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி கோயில், குபேரன் கோயிலில் கேட்டு விசாரிச்சுட்டு வாய்ப்பு கொடுக்கும்போது போய் அலங்காரம் பண்ணி பாருங்கள். அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ண போய் அலங்காரம் மட்டும் பண்ணக்கூடாது. சுவாமிக்கு அபிஷேகம், அந்த அபிஷேகம் பண்ணும்போது பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும். கல்யாணம் மட்டும் கேட்காதீங்க, கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும், சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அந்த குழந்தைங்க நல்லபடியாக இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு சொல்லி எல்லா பிரார்த்தனையும் அந்த அபிஷேகம் முடிக்கிறதுக்குள்ளே பிரார்த்தனை வச்சுக்கோங்க, புரியுங்களா? அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் அலங்காரம் பண்ணி அந்த தீபாரதனையை கண்குளிர அப்படி கண்ணை மூடிட்டு, அதாவது அந்த தீபாரதனை காட்டும் போது அந்த சாமியை உள்ளே அப்படியே கிரகிச்சிக்கிட்டு அப்படியே கண்ணை மூடினாலும் அந்த சாமி அப்படியே தெரியணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து பிரார்த்தனை பண்ணீங்களா கண்டிப்பாக அந்த அம்மாள் மனம் இறங்கி உங்களுக்கு மன வாழ்க்கையை கொடுத்துருவா. புரியுங்களா? மறக்காமல் அந்த செயலை செஞ்சு சீக்கிரம் உங்கள் திருமணம் நடக்கணும்னு உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.